என்பது இதனுடைய பொருள். மூலமாகிய மும்மலம், மும்மலம் மூலம் ஆகிய என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். மும்மலம் என்பது ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களின் காரியங்கள். மூலம் என்பது அந்த மூன்று மலங்களின் காரணங்கள். எனவே இங்கு வருகின்ற மூலமாகிய மும்மலம் என்பதனை மூலம் என்பது அந்த மூன்று மலங்களின் காரணங்கள், மும்மலம் என்பது அந்த மூன்று மலங்களின் காரியங்கள். ஆணவத்தின் காரியம், கன்மத்தின் காரியம் கண்மேயம், மாயையின் காரியம் மாயேயம் என்று இந்த மூன்று மலங்கள் அவற்றின் காரியங்கள். இவற்றை இந்த மூன்று மலங்களின் காரியங்களை மட்டுமன்றி அவற்றின் வேர்களாகிய காரணங்களையும் அறுத்தல், அதாவது ஆணவ மல சக்தியை மடங்கச் செய்தல், கன்ம மாயாமலங்களை ஆன்மாவை பந்திக்காமல் விலக்குதல். அப்படி அறுக்கின்ற பெருமான் தூயமேனி, இதில் தூய உடம்பினாதல் என்கின்ற சிவபெருமானின் 8 குணங்களில் ஒன்று அது இங்கே குறிக்கப்படுகின்றது. அந்த தூயமேனி சுடர்விடும் சோதி காதலனாகி, காதலன் என்பது அவர் ஆன்மாக்கள் மாட்டு அருளுடையவர். எனவே பேர் அருள் உடைமை என்கின்ற 8 குணங்களில் மற்றொரு குணம் இங்கே குறிக்கப்படுகின்றது. இங்கே பெருமான் ஞானாசிரியராகி வந்ததை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பாடி அருளுகின்றார். திருப்பெருந்துறையிலே ஞானாசிரியராக ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை ஆட்கொள்ள வந்த பெருமான் செங்கழு நீர் மாலை அணிந்து வந்தார் என்பது வாதவூர் அடிகள் புராணத்திலே நாம் காண்கின்றோம். அதனையே இங்கே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவாக்காக செங்கழு காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் என்று பெருமான் பாடுவதை பார்க்கின்றோம். ஏல் என்பது ஏற்பு, அந்த ஏற்பு உடையதாக எழில் பெற அணிந்தும். கழுநீர் மாலை என்பது செங்குவளை மலர் மாலை. இது ஞானாசிரியர்களுக்கு அடையாள மாலை. இறைவன் குரு வடிவமாக வந்த ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருச்சரித குறிப்பு இங்கே காட்டப்படுகின்றது. அதனை எழில் பெற அணிகின்றார் பெருமான். எழில் பெற என்றால் மாலையை ஒருவர் அணிந்தால் அதனால் அவர் அழகு பெறுவார். இங்கே மாலையை பெருமான் அணியும் பொழுது அந்த மாலை என்பது இறைவன் அணிந்துள்ளதால் அது அழகு பெறுகின்றது. எனவே அந்த மாலை எழில் பெறும்படி அணிந்த பெருமான். மாலைகளால் அவற்றை அணிபவர் அழகு பெறுவது என்பது பொது. இங்கே இறைவன் அந்த மாலையை அணிந்ததனால் அந்த மாலை எழில் பெற்றது என்பது இங்கே சிறப்பு. எனவே இதில் தசாங்கங்களுள் ஒன்றான மாலை என்பது இங்கே வழிபடப்பட்டது. அரியொடு பிரமற்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் என்பது அடுத்த பகுதி. இதிலே தசாங்கங்களுள் ஒன்றான வாகனம் அது ஊர்தி, அது குதிரை என்பது இங்கே காட்டப்படுகின்றது. திருமாலோடு நான்முகனும் திருவடிகளின் முடிவையும் சென்னியின் உச்சியையும் கண்டு உயரத்தின் அளவை அறிய முடியாதவர்களாய்
Okay, for each and every slot, I should change the customer ID to be tracked, right?